நாம ஏதேன் தோட்டத்தில் ஆதாமாக ஏவாளாக உண்டாக்கப்பட்டிருந்தோம். கர்த்தர் மண்ணினாலே நம்மை படைத்திருந்தார். கடவுளோடு கூட நாம் ஐக்கியமாய் இருப்பதற்கு தேவன் அந்த ஏதேன் தோட்டத்தை தேவ பிரசன்னம் என்கிற பெயர் கொண்ட, சந்தோஷம் என்கிற பெயர் கொண்ட அந்த இடத்தை மனிதனுக்காக உண்டாக்கி வைத்து மனிதனை கொண்டு போய் அங்கே நிறுத்தியிருந்தார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஒரு ஒரு நபருக்கும் ஒரு ஒரு வேலை கொடுத்து அங்கே ரெண்டு பேரும் கணவனும் மனைவியா குடும்பமா அவங்க என்ன செய்றாங்க, அந்த வேலையை என்ன செய்றாங்க, அன்போடும் ஐக்கியத்தோடு கூட செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஐக்கியத்தை கெடுப்பதற்காக அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த சிலாக்கியங்களை அவர்களுக்கு இடத்திலிருந்து எடுப்பதற்காக மூன்றாம் நபராக பிசாசு அங்கே என்ன செய்கிறான், கடந்து வருகிறான். அவர்களுக்கு இருந்த அந்த நல்ல பங்காகிய அதை அவர்களிடத்திலிருந்து என்ன செய்கிறான், எடுத்து போய்விட்டு பாவத்தையும் மரணத்தையும் கொடுத்து விட்டான். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அப்ப நான் பரம பங்கை பெற்றுக்கொள்வதற்கு நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அதை தொடர்ந்து நான் இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருப்பதற்கும் அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நாம் ஐக்கியமாய் இருந்தால் அதிலே நமக்கு ஒரு விடுதலை உண்டு. ஐக்கியத்தின் மேன்மையை நாம் புரிந்து கொண்டால் அதிலே ஒரு ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. ஐக்கியப்பட்டிருந்தால், ஒருவரோடு ஒருவர் நாம் ஐக்கியப்பட்டிருந்தால் அதிலே ஒரு விசேஷமான காரியங்கள் உண்டு என்று இந்த பிப்ரவரி மாதத்தின் இரண்டாவது வாரத்தில் நமக்கு ஒரு நல் ஆலோசனையை சொல்ல தேவன் விரும்புகிறார். அந்த தேவனுக்கு எல்லோரும் கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. ஒரு தனிநபரான நான் என்னை நான் யோசிக்கும் போது நான் எதோடு கூட ஐக்கியப்பட்டிருக்கிறேன். நான் தேவனை அறியவில்லை, ஆண்டவரை பற்றி எனக்கு தெரியாது, நான் ஒரு புறஜாதியாக ஆண்டவரை அறியாத நபராக அங்கும் இங்கும் என் இஷ்டத்துக்கு அலைகிறவனாக நான் இருந்தேன். பின்பு தேவன் தம்முடைய பிள்ளைகளை கொண்டு, தம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு, தீர்க்கதரிசிகளை கொண்டு, சுவிசேஷர்களை கொண்டு அவர் சுவிசேஷங்களை எனக்கு அறிவித்து அவர் இப்போது என்னை எதோடு கூட இணைத்திருக்கிறார் என்றா குமாரனாகிய கிறிஸ்துவோடு கூட என்னை இணைத்திருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அதை தான் அங்க சொல்லுகிறார், தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாய் இருக்க வேண்டும் என்பது இன்றைய நாளினுடைய முக்கியமான செய்தி. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த கொரிந்து சபை என்பது கடற்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்டிருந்த சபை. இந்த கடற்கரை ஓரத்தில் அமைக்கப்பட்டிருக்கிற சபைக்கு பலரும் வருவார்கள் போவார்கள். நிரந்தரமான விசுவாசி யாருமே கிடையாது.
அந்த காலத்துல அந்த கொரிந்து சபைக்கு பலரும் பிரயாணப்பட்டு வந்து வியாபாரங்கள் செய்வார்கள். என்ன செய்வாங்க? வியாபாரம் செய்வாங்க. வேண்டிய பொருட்களை என்ன செய்வாங்க? வாங்கிக்குருவாங்க. வேண்டிய பொருட்களை வாங்குவதற்கு அவங்க சில பொருட்களை என்ன செய்வாங்க? கொண்டு வருவாங்க. அதை கொடுத்துட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு என்ன செய்வாங்க? வருவாங்க, போவாங்க. அப்படிப்பட்ட அந்த ஏரியாவில் ஒரு சபை இருக்கிறது. அந்த சபையை பற்றி தான் இங்கே நாம இன்னைக்கு தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அந்த வியாபாரம் செய்து கொள்ள வேண்டும், ஒரு வணிகம் செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பலரும் பல நாடுகளிலிருந்து பல தீவுகளிலிருந்து பிரயாணப்பட்டு இந்த கொரிந்து என்கிற பட்டணத்துக்கு என்ன செய்வாங்க? வருவாங்க. வரும்போது அவங்க எதுல வருவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா கப்பல்ல வருவாங்க. எதுல வருவாங்க? கப்பல்ல வருவாங்க, படகுல வருவாங்க. இன்னைக்கு ஃபுல்லாமே இயந்திரமயமா ஆனதுனால அவங்க ஈஸியா அவங்க என்ன செய்ய முடியும்? வர முடியும். ஈஸியா படகு என்ன செய்ய முடியும்? ஓட்ட முடியும். அந்த காலத்துல துடுப்பு போட்டு தான் வர முடியும். எப்படி தான் வர முடியும்? பாய் மரத்தை விரிச்சு துடுப்பு போட்டு கஷ்டப்பட்டு அந்த படகை ஓட்டி கொண்டு வந்து இந்த கொரிந்து பட்டணத்துக்குள்ள வந்து அந்த இடத்துல அவங்களுக்கு வேண்டிய பொருட்களை அங்கே தங்கி அவங்க என்ன செய்யணும்? வாங்கிட்டு அவங்க தேசத்திற்கு மறுபடியும் என்ன செய்யணும்? அதே போல அந்த கடல்ல பிரயாணப்பட்டு என்ன செய்யணும்? போக வேண்டும். அப்போ வரும்பொழுதும் போகும்பொழுதும் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அதற்காக அவங்க அந்த கொரிந்து சபையில் இருக்கின்ற ஆலயத்தில் போய், ஆண்டவரே என்னை சுகமா பத்திரமா இந்த கொரிந்து தேசத்திற்குள்ள வியாபாரம் செய்வதற்கு, நாங்க பிழைக்கிறதுக்கு, ஒரு வியாபாரத்தை செய்வதற்கு எங்களை நீங்க கூட்டிட்டு வந்தீங்களே என்று சொல்லி சபையில போய் என்ன செய்வாங்க? கர்த்தரை முழு மனதோடு கூட துதிப்பார்கள், ஆராதிப்பார்கள். ஹல்லேலூயா. அங்கே இருக்கின்ற போதனைகளை அவர்கள் கேட்டு மீண்டும் அவர்கள் கடந்து சென்று அவர்கள் தேசத்துல வாழ்க்கை வாழ்வார்கள், நலமுடன் இருப்பார்கள். ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அவங்க பல தேசத்திலிருந்து வர்றதுனால அவங்க பல நாட்கள், பல மாதங்கள், சில நேரம் ஒரு வருஷம் கூட ஆகலாம். ஏன்னா எங்கெங்கோ இருந்து இந்த கொரிந்து பட்டணத்துக்கு என்ன செய்வாங்க? வருவாங்க. அவங்க கணவனை விட்டு வந்திருப்பாங்க, அவங்க மனைவியை விட்டு வந்திருப்பாங்க, அவங்க பிள்ளைகளை விட்டு வந்திருப்பாங்க, அவங்க சொந்த பந்தங்களை விட்டுட்டு வந்திருப்பாங்க. இப்படி எல்லாரையும் விட்டுட்டு வந்து அந்த கொரிந்து பட்டணத்துக்குள்ள பல மாதங்கள் தங்கலாம், பல வருஷங்கள் தங்கலாம், பல நாட்கள் தங்கலாம். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சோதனைகள் அதிகமாக இருக்கும். என்ன இருக்கும்? சோதனைகள் அதிக அதிகமாக இருக்கும். அவர்கள் பாவம் செய்வதற்கு அதிகமான வாய்ப்புகள் என்ன செய்யும்? அங்கே இருக்கும். அந்த சபைக்குள்ள வேசித்தனங்களும் விபச்சாரங்களும் பலவிதமான பாவங்களும் பொய் சொல்லுதலும் திருடுதலும் ஏமாற்றுகிற காரியங்களும் அந்த கொரிந்து பட்டணத்துக்குள்ள என்ன செஞ்சிருக்கும்? நிறைஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட நபர்களாக அவங்க கூடி சேர்ந்துக்கிட்டு கடவுளை ஆராதிச்சுக்கிட்டு இருக்கிற ஆராதனையை இந்த பவுல் அப்போஸ்தலர் பார்க்கிறார். அவர்கள் மனம் திரும்பும்படிக்கு இந்த நிருபத்தை அவர் எழுதுகிறார். இந்த நிருபத்தை அவர் எழுதுகிறார். அவங்களுக்குள்ள என்ன இல்லைன்னா அவங்களுக்குள்ள சரியான ஐக்கியம் இல்லை, அவர்களுக்குள்ள சண்டைகள் உண்டு, அவர்களுக்குள்ள என்னது உண்டு, கலகம் உண்டு, அவர்களுக்குள்ள பொறாமை உண்டு, பயங்கரமான போட்டி பொறாமைகள் எல்லாமே நிற்கக்கூடிய ஒரு இடமாக அவர்கள் சபையை நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த சபையை சீர்படுத்துவதற்காக தேவன் எழுப்பின அற்புதமான ஒரு சீஷன், ஒரு அப்போஸ்தலன். அவன் யார்? அவன்தான் அப்போஸ்தலனாகிய பவுல். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கரங்களை தட்டி அந்த அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். அப்படிப்பட்ட நல்ல அப்போஸ்தலனை நேரடியாக பரிசுத்த ஆவியின் மூலமாக நீர் அழைத்திருக்கின்றீரே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாவதாக. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமா, அப்படிப்பட்ட பவுல் அப்போஸ்தலர் நேரடியாக அழைப்பை பெற்றுக்கொண்டு வேத வசனங்களிலே பலப்பட்டவராக, சகலத்தையும் கற்று தேர்ந்தவராக அவர் இருந்து கொண்டு சபையை சீர்திருத்துவதற்காக இந்த திருவார்த்தையை நம்மோடு கூட பேசுகிறார். அது என்ன? தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்து உடனே நாம் எல்லோரும் ஐக்கியமாய் இருப்பதற்கு நம்மை அவர் அழைத்திருக்கிறார். அவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். பழைய ஏற்பாட்டு வார்த்தைகள் எல்லாம் போய் பார்த்தா அவர் நம்மளை ஆசீர்வதிப்பாரு, அவர் நம்மளை கைவிட மாட்டாரு, அவர் நம்மளை விலக மாட்டாரு, அவர் நம்மளை காப்பாரு, அவர் நம்மளை ரட்சிப்பாரு, அவர் நம்மளை உயர்த்துவாரு, அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படிங்கிறது தான் வாக்குத்தத்த வசனமா இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட வாக்குத்தத்த வசனங்களை எல்லாம் கரைத்து குடித்து அதற்குள் இருக்கின்ற மறைவாய் இருக்கின்ற ஆவிக்குரிய வெளிச்சத்தை எல்லாம் தெள்ள தெளிவாக புரிந்து கொண்ட ஒரு மிகப்பெரிய அப்போஸ்தலனாக நாம் இப்போதும் வாசித்திருக்கிற வார்த்தையை கொஞ்சம் வித்தியாசமாக அவர் எழுதியிருக்கிறார் என்கிற கண்கள் நமக்கு திறக்க வேண்டும். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் நம்மளை உயர்த்துவார் என்று சொல்லல, அவர் நம்மளை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லல, அவர் இயேசு கிறிஸ்து உடனே நாம் எல்லோரும் ஐக்கியமாய் இருப்பதற்காக மட்டும்தான் நம்மை அழைத்திருக்கின்றார். ஹல்லேலூயா.